அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 8/6/2024 கர்னியா 657வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 910. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா 601 கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா 0 1 நம்பர் பார்த்தோம்னா ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 691 கொடுத்துருந்தோம். இதில் 9ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 491 கொடுத்துருந்தோம். 9ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. 891 கொடுத்துருந்தோம். 9ஆம் நம்பரும் 1ஆம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது 801 கொடுத்துருந்தோம். 0வும் 1ஆம் நம்பரும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 949 பெருக்கல் 175 அதை கால்குலேட் பண்ணோம்னா 166 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 910 கர்னியா ரிசல்ட்டு. 1ஆம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது
நண்பா மந்த்லி சார்ட்லேருந்து அக்ஷயா தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 269 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 774 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 774 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 208 206. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 206 நோட் பண்ணிக்கிறோம். 206 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 0 0 1 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 0 0 1 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 0 1 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 269 நோட் பண்ணிக்கிறோம். 269. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 822. ரெண்டாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 822 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 221 118. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 118 நோட் பண்ணிக்கிறோம். 118. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 608. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 608 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 608 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 163 552. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 552 நோட் பண்ணிக்கிறோம். 552. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 575. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 575 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 154 675. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 675 நோட் பண்ணிக்கிறோம்.
675. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 171. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 171 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 459 99. இதில் கடைசியில் இருக்க 3 நம்பர் 999 நோட் பண்ணிக்கிறோம். 999. அடுத்து பார்த்தீங்கன்னா 870 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 234 0 30. இதில் கடைசியில் இருக்கிற 3 நம்பர் 0 30 நோட் பண்ணிக்கிறோம். 0 30. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 237. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 237 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 637 53. இதில் கடைசியில் மூணு நம்பர் 753 நோட் பண்ணிக்கிறோம். 753. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 20 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 538 0. இதில் கடைசியில் மூணு நம்பர் 380 நோட் பண்ணிக்கிறோம். 380. 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 507. 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 507 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 507 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 136 383. இதில் கடைசிக்கு நம்பர் 383 நோட் பண்ணிக்கிறோம். 383. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 158. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 158 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 425 02. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 502 நோட் பண்ணிக்கிறோம். 502. இதில் பார்த்தீங்கன்னா 2 நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் 0வும். 350. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு 0. அதாவது பிசி போர்டில் 5 0 பாஸ் ஆகிருக்கு. 350 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 350 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 941 50. இதில் கடைசியில் மூணு நம்பர் 150 நோட் பண்ணிக்கிறோம். 150. இதில் பார்த்தீங்கன்னா 3 நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 1ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 0. இந்த 3 நம்பருமே அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 501. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் 0 பி போர்ட்லேயும் 1ஆம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. 501 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 134 769. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 769 நோட் பண்ணிக்கிறோம். 769. அடுத்தது பார்த்தீங்கன்னா 424 பெருக்கல் 269. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 269. இதை கால்குலேட் பண்ணோம்னா 114 056. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 056 நோட் பண்ணிக்கிறோம். 056. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 577. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 577 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 577 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணோம்னா 155 213. இதில் கடைசிருக்கும் நம்பர் 213 நோட் பண்ணிக்கிறோம். 213. அடுத்து பார்த்தீங்கன்னா 449 பெருக்கல் 269 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 120 781. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 781 நோட் பண்ணிக்கிறோம். 781. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும், அதாவது 783. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் எட்டாம் நம்பர் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. 783 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 210 627. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 627 நோட் பண்ணிக்கிறோம். 627. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 952. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 952 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 269 இதை கால்குலேட் பண்ணோம்னா 256 088. இதில் கடைசியில் இருக்க மூணு நம்பர் 088 நோட் பண்ணிக்கிறோம். 088. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 9/6/2024 கர்னியா Akshaya 655வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 952. இப்போ பார்த்தீங்கன்னா ஓல்டு செல் டீமும் ட்ரா நம்பரையும் வச்சு அக்ஷயாவோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்கலான்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 8 3 7, பி போர்டில் 2 1 4, சி போர்டில் 0 6 1. அடுத்தது பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 820 316 741 710 811 326. அடுத்தது 340 841 726. அடுத்தது 711 310. அடுத்தது 840. அடுத்து பார்த்திங்கன்னா 816. அடுத்தது பார்த்திங்கன்னா 321.
726 1. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. 820, 316, 741, அடுத்தது 840, அடுத்தது 726. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்தது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தீங்கன்னா 82, 31, 74, 71, 72, 84. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 20, 16, 11, 41, 40, 46. அடுத்தது ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா 80, 36, 71, 70, 76, 81. அடுத்தது ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 9, 2, அடுத்தது பார்த்தீங்கன்னா 1. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.